நண்பர்களே, நாம் இந்த வீடியோவை பார்க்க போகிறது என்னென்னா, Trichy Rockfort Aseel organisation நடத்துகிற இரண்டாம் ஆண்டு மாபெரும் கிளிமூக்கு விசிறிவால் கண்காட்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பரிசு விவரங்களை பார்த்துடலாம். நாம் முதல் பரிசு பார்த்திங்கன்னா 10 சிறந்த சேவல்களுக்கு 2 கிராம் தங்கம் கொடுக்குறாங்க. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா 20 சிறந்த சேவல்களுக்கு 1 கிராம் தங்கம். மூன்றாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 70 சிறந்த சேவல்களுக்கு சிறப்பு பரிசாக கொடுக்குறாங்க. நுழைவு கட்டணம் வந்து சேவலுக்கு 250 ரூபா, நுழைவு கட்டணம் நபருக்கு வந்து 100 ரூபா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் ஒரு நபர் வந்து சேவல் அண்டு ஒரு நபர் போனீங்கன்னா டோட்டலாக 350 ரூபா கட்டுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அப்படி தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 12/3/2023, அதாவது 12/3/2023 ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து நைட்டு வந்து இரவு 7 மணி வரைக்கும் நடைபெற இருக்குது. இது எந்த இடத்துல நடக்குதுன்னா ராஜா திருமண மண்டபம், குமாரவயலூர், திருச்சி என்ற இடத்துல நடக்க இருக்குது. நண்பர்களே, நம்ம இந்த my V3 app மூலிமா நம்ம ஒரு நாளையிலேருந்து கணிசமாக ஒரு நாளைக்கு 100 ருபீஸ்லேருந்து 1800 ரூபாய் வரையும் நம்ம சம்பாதிக்கலாம். இது ஒரு மொபைல் இருந்தால் மட்டும் போதும் கையில். இது ஒரு செயின் லிங்க் ஒரு ஆப்பு. அதாவது நீங்கள் ஒரு நபரை வந்து குறைந்தது ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் வந்து 10 பேர் கண்டினியூவாக ஜாயின் பண்ணிட்டு வர 12 லெவல் வரையும் வரும்போது நீங்கள் குறைஞ்சது ஒரு 1 கோடி ரூபாய் வரையும் நீங்கள் இதில் லாபம் பார்க்கலாம். இந்த ஆப்போட முழுமையான தகவலுக்கு கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நண்பர்களே, கண்காட்சியோட முக்கிய விதிமுறைகளை பற்றி பார்த்துருவோம். நடுவர்கள் தீர்ப்பே இறுதியானது. சேவல் சண்டைக்கு அனுமதி கிடையாது. நுழைவு டோக்கன் கட்டாயம் பெற்று வரவும். கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் மட்டும் அனுமதிக்கப்படும். கமிட்டியால் அங்கீகரிக்கப்பட்ட சேவல்கள் மட்டும் கண்காட்சியில் பங்கேற்க அனுமதி உண்டு. மது அருந்தியவர்களுக்கு அனுமதி இல்லை. அவரவர்கள் பொருட்களுக்கு அவரவர்கள் பொறுப்பாளர்கள், நிர்வாகம் பொறுப்பல்ல. சேவல்கள் வாங்கவும் விற்கவும் அனுமதி உண்டு. அடுத்தவர் சேவல்களை குற்றம் குறை சொல்லவோ கூடாது. சேவல்களின் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தொடவோ உணவு கொடுக்கவோ கூடாது. கண்காட்சி முடியும் வரை அனுமதி சீட்டை பத்திரமாக வைத்து கொள்ளவும். மேற்கண்ட விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்காட்சியை பார்வையிட வரும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வளர்ப்பாளர்கள் அனைவரும் மறக்காமல் கண்காட்சியை வந்து கலந்துக்கிட்டு கண்காட்சி சிறப்பிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.